ஒரு மூசிக்கு கம்போசர் ஒரு கம்போசர் ஒரு இசையமைப்பாளர் ஒருவரே இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு இந்த பாடல்களை இருக்காருன்னு யாராவது ஒத்துக்கிட்டா சொல்ல உடனே சின்ன தாயே அந்த அந்த பாட்டு போகும் கொஞ்ச நேரம் அடி ரகமா கையை தட்டு சாங்கு சக்கு சக்கு சக்குன்னு போகும் அதுல அதுல வந்து இருந்து ஒரு விதப்படுவாரு கும்பிட்டுரு போடுவாங்க சாப்பாடு அறிமுகத்துக்கு ஒரு இதை போடுவாரு திருப்பி காட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டுக்குன்னு ஒண்ணு போகும் சுந்தரி கண்ணால் ஒண்ணு போகும் யமுனையாற்றிலே ஈர காற்றிலே மோசாட்டு வாழ்மறிட்டு வாடுறாப்டி ஏன் பாட்டு போட்டு யமுனை ஆற்றிலே ஈர காற்றிலே கண்ணனோடுதான் இவர்தான் சங்கு சக்கு சஜக்கு சக்கு அதான் அவர் தான் நம்போம் சார் காட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டு அதான் நம்போம் சார் திருப்பி ஒருத்தர் சுந்தரி கண்ணாலூர் அது எல்லாம் ஒரே ஆள் சொல்லி அவனா உலகத்துல நம்பிட்டான்னா என்னை கேள்வி அது எங்க ஆளாலதான் முடியும் இப்ப தோனி சிறந்த ஆட்டக்காரர் தான் ஆனால் அவருக்கு சென்னை சேப்பாக்கம் மைதானம் தான் சரியாக இருக்கும் மற்ற இடத்துல சரியா ஆட மாட்டார் அப்படின்னா எங்காலும் எந்த திடல்ல விட்டாலும் அடிப்பார் நீ இது ஹோம் பிச்சும்பா அது ஹோம் கிரவுண்ட்லாம் எங்கள் அப்பாவுக்கு எல்லா கிரவுண்டும் ஹோம் கிரவுண்டு தான் நீ கா நகைச்சுவா படம் எடு நீ ஏதாவது எடு எல்லாத்துக்கும் இசைப்படும் இது ஒன்று வேணா நீ என்ன போய் நாயகன் படத்தை திருப்பி நான் சொல்கிறேன் அந்த சீமா சொன்னதுக்காக ஒரு திறபாடு எடுத்த உடனே ஒரு சின்ன பையன் அவங்க அப்பா தொழிற்சங்கத்தில் பிற கொண்டு வாங்க இங்கேருந்து இங்கேருந்து கருவிக்குள்ள இருந்து அதை ஃப்ரந்தி கமராங்கிறது இங்கிருந்து ஒரு சின்ன பையன் ஓடும்போது தூத்துக்குடியிலேருந்து ஓடும்போது அப்படி தொன்பாண்டி பாண்டி தேரோடு வீதியிலே தெரோடு மான் போல வந்தவனே யாரிச்சார் அந்த பாட்டுக்கு தாளம் இல்லை வெறும் புல்லாங்குழல் தாரரீ அப்படியே போய் பொழுது அடங்கும் பொழுது விடிய மும்பைல படுத்துக்கிடப்பான் ஏய் இது இது இதை நாங்க அப்பாட்ட சொன்ன வச்சுக்கோ இன்னைக்கு எதையுமே மறக்க மாட்டேங்கிறாங்களா இதுதான் இந்த பா மறக்கிறதா பாக்குறது இது ஒரு இது இசையா இல்லை அந்த கமலஹாசன் வந்து இந்த பிள்ளைகள்லாம் அப்படி ஒரு கொசு வலைக்கு கீழே படுத்துருக்கும் போது அப்படி தென் பாண்டி சீம தேரோடும் அது அண்ணன் குரல்ல வரும் அந்த தமிழ் அண்ணன் பாடும்போது அதுக்கு தாளம் பண்ணுவாப்புல நல்ல தாளம் தபோலாலாம் வாசி போவாப்புல இது அப்பப்போ வரும்போதெல்லாம் தபோலா போயிட்டே இருக்கும் கடைசி எங்கள் அண்ணன் செத்துருவாப்ல சுட்டு அந்த செத்து செத்து விழும்ப உடனே அந்த கோட்டை சரிஞ்சிருச்சு அந்த பேரரசு இடிஞ்சிருச்சு அழிஞ்சிருச்சு தென்பாண்டி மயிலே முரசு உலகத்துல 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 இப்படி ஒரு விஷயம் அவர் ஒரு திரைக்கதை இல்ல ஒரு திரைக்கதை எழுதுறான் எழுதுறான் அவர் தனியா வந்து எழுதிட்டு இருப்பாங்கள இப்ப நான் சொல்றது உங்களுக்கு இந்த மனிதத்துல ஐயா வந்து சொல்லி வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா இந்த இடத்துல தமிழா போடுங்க இந்த இடத்துல வெறும் புல்லாங்குழல்ல போங்க அங்கே வந்து அவர் இரிஞ்சு இறந்துட்டார் அவ்வளோதான் கோட்டையே சரிஞ்சு விழுந்துருச்சு அப்போ முரசாதிரு தான் தென் பாண்டிச்சி தேரோடு தெரோடு இந்த பாங்க போய் பார்த்த பார்ப்பாரு அவர் சொல்றதுக்கு என்ன இருக்கு எத்தனை ஆயிரம் பாட்டு ஒவ்வொன்றும் இப்படிதான் இதுதான் எங்கள் இளையராஜா அதனால தான் இசை இறைவன் அருள்வார் அருள்வார் இன்னைக்கெல்லாம் ஒரு என்ன நடக்குது அவர் பாட்டுக்கு மெட்ட வச்சுக்கிட்டு இருக்கான் அது ஆங்கிலத்தில் கம்போசிங் நாலு மாதம் மூணு மாதம் ஆறு மாதம் வந்து வரும்போது வரும் எங்கள் தங்கருக்கு விஜித்து பேர் வந்த மாதிரி வரணும் ஒரு மெட்டு வரணும் இல்லையா அது வரணும் ஆனால் எங்காலும் எடுத்துருவாங்க காலையில் ஒரு பாடல் மாலையில் ஒரு பாடல் பதிவுன்னு அனுப்பிடுவோம்ல இப்ப தம்பி பாடல்லாம் எவ்வளவு எவ்வளவு புகழ் பெற்ற வெற்றி பாட்டு எவ்வளவு நேரத்துல இசை அமைச்சிருக்கு கம்பா அமைச்சிருப்பாரு நினைக்கிறேன் அரை மணி நேரம் தான் அரை மணி நேரம் தான் அடுத்தாலும் சொல்றதுக்கு இல்ல நான் தான் இருந்திருக்கேன் நான் எங்க அப்பா மணிவண்ணனுடைய இணை இயக்குனர் அவர்கிட்ட பெட்டி வச்சுட்டு நின்று இருந்தேன் நான் அவர் அவர் நின்றுட்டே இருந்தேன் அவர் கண்டுக்கல தம்பி அந்த அந்த இடத்துல இந்த பாட்டு ஒண்ணு பாடி பாடி கட்டி இல்லடா அது எப்படி வரும்னு சொல்றா அது சொல்றேன் ஐயாட்டா அப்படின்னு அது என்ன இவனை பாட சொல்றாரு நான் பெட்டியோட நிக்கிறேன் நாங்க ரெண்டு வருடம் பயிருக்கான் அவரு சொல்ற என்னது யாரு என்னோட அவங்க அப்பா சொல்ற அசோசியேட் நான் ப்ரொடக்ஷன் மேனேஜர் நினைச்சேன் அப்படியா சரி பெட்டி உட்கார் பாட்டு கேட்டு நான் ஒரு பாட்டு பாடுறேன் கண்ணில் ஏதும் அடிச்சு அது எப்பறம் அந்த இடத்துக்கு சரியாவே நான் ஒண்ணு போடுறேன் நான் போடுறேன் நான் போடுறேன் இந்த பாருங்க எல்லாம் நம்புங்க நம்புங்க ஏங்க என் குழந்தைங்க வீரகாமாலியா வீரகமாக ஆனையா சொல்றேங்க சாத்தியமாந்து பாருங்க இப்படி போடுற அப்படிங்க இப்படி போடுறாங்க இவ்ளோதாங்க இந்த கை இங்க போயிருக்கு இங்க போயிருக்கு கை இப்படி அமுக்காது மயில் இறகாலை மயில் இறகால வருடன்னு அப்படி இருக்கும் அப்படி மெதுவும் அப்படி வருடும் அப்படிங்க அந்த கட்டையை விரலை வச்சு கொஞ்சம் அப்படில கொஞ்சம் இப்படி வந்துட்டு சங்கிலிய பொம் தங்க கேளிக்கு சங்கிலிதான் போடணுமே இந்த படத்துல பூராமே அவருதான் எழுதியிருக்காரு பாட்டு பூரா எழுதி இருக்க முடியும் அப்படியே பாடியிருப்பாரு இருப்பாரு என்ன அப்படியே பாடுவாருங்க அந்த தன்னால்தான் இளையராஜா இப்பா இப்ப என்ன பாருங்க மாலை நேரு பூங்காத்து வீசும் அந்த மாந்தோப்பு ஒன்னோட உட்காந்து நாம் பேச அது வரைக்கும் நல்ல இடம் தான் அங்க ராமக்கு போட்டு வாங்க எப்படி எப்படி பாருங்க அவரை வயிற்று வச்சுக்கிறீங்களா ஒண்ணு சோறு தண்ணி ஒண்ணு தான் கிடையாது எங்களை பெத்த தாய் பாடின தாளாட்டி எவனுக்கு நினைவு இருக்கு இந்த கூட்டத்துல ஆனா முப்பது நாற்பது வருஷமா ஒரே ஆளோட தாளாட்டி சலிக்கல சலிக்கல இன்னைக்கும் சலிக்கல இவன் தம்பி இந்த மிஸ்கின் ஒரு படம் எடுத்தா இது சைக்கோன் ஒரு படம் அதுல என்னமோ தம்பி உதயநிதி ஒரு இத வச்சுக்கிட்டு பாடுறாப்புல அதுல வந்து ஒன்னு நினைச்சு நினைச்சு உருகி போனே மெலிவா யாரா இருந்தாலே யாரா விட இன்னைக்கு இன்னைக்கு காற்றின் விரல யாரின் தாயின் குரலோ ஒன்ன நினைச்சு நினைச்சு ஊருகி போனேன் நஞ்ச உதச்சு உதச்சு பறந்து எங்க ஆள் பாருங்க விஜித்துக்கும் போடுவாரு விஜித்து பையன் இயக்கம் தாலும் போடுவா அது வந்து வரம் எப்பவாவது அரிதின் அரிதான அவதாரங்கள் எப்படி இலக்கிய உலகில் பாரதி வந்தானோ அது மாதிரி இசை உலகில் எங்கள் அப்பா இளையராஜா அது ஒரு வரம் அதனால இசை இறைவனின் ஆசி பெற்ற ஒரு படம் இது அதனால் இது ஒரு மாபெரும் வெற்றி அடையணும் நான் வந்து உளமாற வாழ்த்த வந்திருக்கேன் நான் வந்து இது ஏன்னா எங்கள் விஜித்தோட படங்கிறதுனால தங்குற படம் எடுத்து கொடுப்பா வேலை இருக்கு எனக்குன்னு போயிருப்பேன் அதுதான் அது அவருக்கு தெரியும் அது சிரமம் இப்போ போய் மூணு நாள் ஆச்சு இப்படி சுத்திட்டு திரிஞ்சு காலையில் இன்னும் ஓடணும் அது ஆனாலும் இந்த இந்த விழாவும் இந்த நிகழ்வும் எனக்கு ரொம்ப முக்கியமானது எனக்கு ரொம்ப முக்கியமானது அது நான் வந்து அரவிந்து தான் எங்கே அரவிந்த் ஆ அவன் தான் இந்த வேலையை செய்ய ஆரம்பிப்பான்னு நினச்சேன் நான் நானும் விஜித்து வந்திருக்கேன் எனக்கு நான் இவ்வளவு விஜித்துகிட்ட எதிர்பார்க்கல ஒரு முதிர்ந்த நடி அண்ணன் சந்திரசேகர் இருக்காங்க அவங்க வந்து அந்த பாலைவனச்சோலையில் போது அவ்வளவு இதாக இருக்கும் அந்த உரையாடலை வெளிப்படுத்துகிற ஆற்றல் அந்த இதெல்லாம் உடல் மொழியெல்லாம் ரொம்ப மென்மையாக அது அதை மாதிரி நடிச்சுக்கான் அது முதல் படம்னு சொல்ல முடியாத அளவுக்கு நடிச்சுக்கான் விஜித்து பாராட்டுகள் அதில் ரொம்ப பெருமைக்குரிய ஒரு நிகழ்வு இதில் நீங்கள் விஜித்தை பாராட்டுவது தங்கரை தங்கரை பாராட்டுவது தான் என்னை பாராட்டுவது தான் இங்கே இருக்கிற ஒவ்வொரு தரையும் தான் இருந்தாலும் அது அவனுக்கு ஒரு தொடக்கம் அவர்கள் சொன்னது போல் உன்னுடைய தனித்திறமையில் தான் நீ வெல்லணும் அது முக்கியம் யாருக்குமே வந்து அந்த புகழுங்கிறது ஒரு முகவரி அட்டை போல் பயன்படும் ஆனால் நீங்கள் நீங்க செய்யற வேலையினுடைய ஆற்றலை பொறுத்தா நிலைத்து நிலைத்திருக்க போறீங்களா இல்லையாங்கிறது நிரூபிக்கப்படும் அண்ணன் சிவகுமாருடைய பிள்ளைகள் தம்பி சூர்யாவும் கார்த்திக் வந்தாங்கன்னா சிவகுமாரனன் மகன்கள்ங்கிறது ஒரு அறிமுகத்துக்கு சரியா இருந்தது தனித்த தன்னை ஆற்றலால் நிரூபிச்சாங்க அது மாதிரிதான் எங்க அப்பா என்னதான் எஸ் ஏசி அவர்கள் அவன் அறிமுகப்படுத்தலான்னு தம்பி விஜய் தன்னுடைய தனித்த ஆற்றலால் இன்னைக்கு இவ்வளவு பெரிய புகழ்பெற்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்காருன்னா உழைப்பு எப்படி பார்த்தாலும் உடன் பிறந்தார்களே வெற்றிக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்கு கடுமையான உழைப்பு அதை தவிர எல்லா வேதனைக்கும் ஒரே ஒரு மருந்து தான் சாதனை சாதனையை எப்படி தொட முடியும் வெற்றியின் மூலமா வெற்றியை எப்படி அடைய முடியும் கடுமையான உழைப்பின் மூலமா அதனால உழைப்பு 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 அதை தவிர வந்தும் கிடையாது அந்த பேரன்பும் பெருங்கோபத்துக்கு உங்க எல்லாருக்கும் இழிவுதான் சேகுவேரா சேகுவேரா உங்களுக்கு தெரியும் கீப விடுதலை புரட்சியாளன் பசியோடுவார்கள் மக்கள் உணவளித்தேன் மனிதாபிமானி என்றார்கள் அது அவனுடைய பேரன்பு ஏன் இவர்களுக்கு உணவு கிடைக்கவில்லை என்றேன் என்னை கம்யூனிஸ்ட் என்றார்கள் தான் அது மாதிரி அந்த உணவு ஏன் கிடைக்கவில்லை என்ற கேள்வி எழுப்பின கோவம்தான் அது உணவு அளித்தது பெரும் பேரன்பு அவர்களுக்கு ஏன் உணவு கிடைக்கவில்லை என்று கேள்வி எழுப்பியது பெருங்கோபம் அதுதான் இந்த சமூகத்தை பார்த்து இந்த படம் பல கேள்விகளை எழுப்பது எத்தனை காலத்துக்கிடா இந்த சாதி சனியனை வச்சு எங்களை சாகடிப்பீங்கன்னு அன்பு கொண்ட நெஞ்சங்கள் கெஞ்சுது அதான் படம் தயவு செய்து படத்தை பார்த்து ஆதரவு கொடுங்க ஊடகவியலாளர்கள்லாம் ஐயா ரஜினிகாந்த் படம் வந்தான்னு எப்படி எழுதுவீழோ தம்பி விஜய் படம் வந்தான் எப்படி எழுதுவீழோ அது போல இதுக்கு படம் புதியவர்களை வரவேற்கணும் அது இல்லைன்னா புதிதான ஒன்று எதுவும் வர வராது இப்ப என்னையெல்லாம் தேர்தலில் போட்டிடுறேன்னு யாரும் சொல்றது இல்லை கருத்து கருத்து கணிப்பில் கூட இந்த கட்சின்னு ஒன்று இருக்குது சீமானு ஒருத்தர் இருக்க அவனும் போட்டி வாடா போறான்னே சொல்றதில்லை அங்கே இருக்குது ஒரு பெரிய தீண்டாமை அதை ஒழிக்க நாம் பாராடி இருக்க இது சமூகத்தில் இருக்க தீண்டாமை ஒழிக்க தம்பி எல்லாம் சேர்ந்து போராடுறாங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் இவ்வளோ நேரம் இருந்து எல்லாருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் ரொம்ப பெருமை ஒரு தம்பி கதிரோடைய கதிர் நான் ரொம்ப நெருக்கம் என்னுடைய தம்பி அவருடைய தந்தையாக இருந்தாங்க அவரும் நடிச்சுக்காரு நல்லவரல்ல கெட்டவரை தான் நினைச்சுக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமா சாகும் சாதி கொஞ்சம் கொஞ்சமா சாகும் சமூக மாறுதல்கள் வந்து கொண்டிருக்கு இன்னொரு தலைமுறை மாறி வருது அந்த மாற்றத்திற்காக நாம் எல்லோரும் காத்திருக்கிறோம் உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும் நன்றி படம் வெற்றியிட என்னுடைய வாழ்த்துக்கள்